படித்ததில் பிடித்தது. கடவுள் இருப்பதை உணர்த்திய ஆரஞ்சு பழம். அவன் ஒரு கடைந்தெடுத்த நாத்திகன் மேடையில் நின்று பிரசங்கிக்கிறான். அவன் பிரசங்கம் செய்தால் பிணம் கூட துடிக்கும் என்று அவன் கட்சிக்காரர்கள் அவனை பெருமையோடு புகழ்வார்கள். கடவுள் இல்லை, மதம் இல்லை, மதத் தலைவர்கள் தங்கள் வயிற்று பிழைப்புக்காக உண்டாக்கி கொண்ட கட்டுக்கதைகள் என்று வாய்ஜால திறமையுடன் சாதுரியமாக பிரசங்கித்துக் கொண்டிருந்தான் அவன். அவனுடைய பேச்சு திறமையைக் கண்டு ஜனங்கள் திரள் திரளாக கூடிவிட்டார்கள். கடைசியாக கடவுளும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை, எல்லாம் பித்தாலாட்டம் என்று சொல்லி முடித்துவிட்டு யாராவது கேள்வி கேட்க வேண்டுமானால் மேடைக்கு வரலாம் என்றும் அழைத்தான். அந்த ஊரில் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த பெரிய குடியாரன் ஒருவன் மேடை மீது ஏறினான். தன் கோட்டு பாக்கெட்டிலிருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து தோலை மெதுவாக உரித்தான். கேட்க வேண்டிய கேள்வியை கேட்காமல் பழத்தை உரிக்கிறாயே என கோபம் கொண்டான் நாத்திகன். பழத்தை உரித்தவன் சுளை சுளையாக தின்று கொண்டே, பொறு பொறு, தின்று முடித்துவிட்டு கேள்வி கேட்கிறேன் என்று சொல்லியவாறு ரசித்து ஆரஞ்சு பழத்தை தின்று கொண்டிருந்தான். தின்று முடித்த பின்பு அந்த நாத்திகனை நோக்கி, பழம் இனிப்பா இருக்குதா என கேட்டான். பைத்தியக்காரனே, நான் பழத்தை தின்று பார்க்காமல் பழம் இனிப்பா இல்லை புளிப்பா என்று எவ்வாறு சொல்ல முடியும் என்றான் நாத்திகன் ஆங்காரத்துடன். கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவரின் ஆற்றல் என்ன என்பதை நீ பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு பார்த்தால்தானே உனக்கு தெரியும். இப்போ நான் சாப்பிட்ட ஆரஞ்சு பழத்தின் சுவையை பற்றி உன்னால் தெரிந்து கொள்ள முடியாத போது பல ஆயிரம் வருடங்களாக நம் முன்னோர்கள் வணங்கி வழிபட்டு நமக்கு வழிகாட்டி பாரம்பரியமாக கொண்டாடி வரும் கடவுளை இல்லை என்று எவ்வாறு சொல்வாய்? அனுபவித்து ருசித்து பார்க்காமல் ஏன் உளறுகிறாய் என்றான் அந்த குடிகாரன். கூடியிருந்த ஜனங்கள் கைகளை தட்டி ஆரவாரம் செய்தார்கள். ஒரு பெரிய கூட்டமே நாம் சொன்னதை வாயை பொத்தி கேட்டுக்கொண்டிருக்க இந்த குடிகாரன் நம்மையே மடக்கி விட்டானே என நாத்திகன் மூக்கருப்பட்டு தலை குனிந்து போனவன் போனவன்தான்.
சிவமே ருசி, சுவையே சிவம், மனமே சிவம், உண்மையே சிவம், அன்பே சிவம். அனுபவி சிவத்தை அனுதினமும், அளவில்லா ஆனந்தம் அதுவே. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. படித்ததில்.